SALEM BEST PROPERTY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் அஸ்தமட்டிலேருந்து ஏற்காடு போகிற மெயின் ரோட்டில் சென்ட்ரல் law college பக்கத்தில் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டு மனை நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் law college பக்கத்தில் இருக்கிறதுனால ரெசிடென்ஷியல் ப்ளஸ் கமர்ஷியல் கலந்த ஒரு இடமா மாறிடுச்சு. இதுதான் உங்களுக்கு சென்ட்ரல் law college main என்ட்ரன்ஸே இதுதான் உங்களுக்கு. இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய சேனல் நேயர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பு வந்து தவற விட்டுறாதீங்க. சென்ட்ரல் law college பக்கத்தில் ஒரு வீட்டு மனை கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிழக்கு திசை பார்த்த மாதிரியே வந்திருக்கு. முழுக்க முழுக்க வீடுகள் மத்தியில் ஒரு கமர்ஷியல் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த property சூப்பராக அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோட லொக்கேஷன் இதுதான். இந்த கார் நிற்கிது பாருங்கள், இந்த இடம் தான் ரெண்டு வீட்டுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு பிரீமியமான வீட்டு மனை. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, முப்பதுக்கு ஐம்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. கிழக்கு திசை பார்த்த மாதிரியே வந்திருக்கு. இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்க ரோடோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமான தார் ரோடு, சேலம் கார்பரேஷன் லிமிட்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டுறதுக்கும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சரி, ஒரு சூப்பரான ஏற்ற இடம். law college பக்கத்தில் இருக்கிறதுனால இது ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் டைப்பில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வாடகைக்கு விட்டால் கூட நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ஒரு அருமையான property. மிக முக்கியமாக இந்த property வந்து டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த property தேவை இருக்கிறவங்க விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.